சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கு அப்படின்னாலே அவ ஜாதகத்துல அவளுக்கு எப்ப பார்த்தாலும் கோல்டு சம்பந்தப்பட்ட, அதாவது உடம்பே வந்து சீதோஷ்ண நிலை வந்து அப்பப்போ மாறும். ஸோ ஜென்ரலாக வந்து ஸ்னீசிங், ஒரு டஸ்ட் அலர்ஜியோ இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் தும்மின்டே இருக்கிறது, இல்லை வந்து உடம்புல வந்து அந்த சீத்தளம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம், சனி தசா வந்தாலும் சரி சந்திர தசா வந்தாலும் சரி உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்படும். மற்றபடி சந்திரன் சனி சேர்க்கை வந்து நல்லா ஒரு தன அம்சத்தை கொடுப்பதாகவே இருக்கும். சந்திரன் சனி சேர்க்கை எல்லாருக்குமே நல்லதை தான் தரும். அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ லக்னத்திலேயே இருக்கு அப்படிங்கிறச்சு அவளுக்கு ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை கொடுக்கலாம். தனஸ்தானம் ரெண்டுல இருந்தால் ரொம்ப நல்லது. இப்படி ஆறாம் இடத்துல இருந்தாலும் ரோகம் இருக்கும், அதே சமயத்துல பணமும் வரும். ஏழாம் இடத்துல இருந்தால் கணவனுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். சந்திரன் சனி சேர்க்கைக்கு பொதுவா பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பெருமாளுக்கும் தாயாருக்கும் நீங்க மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம். ஆஞ்சநேயருக்கும் கருடனுக்கும் செய்யலாம். இந்த சந்திரன் சனி எந்த கட்டத்துல எந்த ராசியில சேர்ந்திருந்தாலும் பெரிய திருவடி சிறிய திருவடியை வணங்குவது ரொம்ப விசேஷம்.